தமிழ்க்குரல் நேயர்களுக்கு வணக்கம். முதல்ல உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள். அரசியலினுடைய பல்வேறு விடுபட்ட கோணங்களை அலசுவதற்காக தமிழ்க்குரல் டிவி அப்படின்னு ஒரு புதிய சேனலை லான்ச் பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க அரசியல் உரையாடல்களாகத்தான் அது அமைய போகிறது. அந்த சேனலினுடைய லிங்கை நாங்க இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறோம். தொடர்ந்து எப்போதும் போல ஒரு முழுமையான சப்போர்ட் நீங்க கொடுக்கணும். உங்களுடைய பேராதரவை நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். வாருங்கள், புதிய களத்தில் சந்திக்கலாம்.
மோடி ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஆகுது. ஆனா இதுவரைக்கும் ஒரு முறை கூட ஆர் எஸ் எஸ் தலைமை இடத்துக்கு அவர் போனதே கிடையாது. ஆனா இப்ப மூணு நாளைக்கு முன்னாடி அவர் போயிருக்கார். பிரதமர் மோடி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், பாஜகவினுடைய மூத்த தலைவர் நிதின் கட்காரி, மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் ஃபட்னாவிஸ், இவங்க நாலு பேரும் நாக்பூர்ல மணிக்கணக்கா உட்கார்ந்து பேசியிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துல மூணு மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. வேற வழியே கிடையாது, பிரதமர் மோடி ஆர் எஸ் எஸ் சொல்றதை கேட்டே ஆகணும். குறிப்பாக வர செப்டம்பருக்கு பிறகு பிரதமர் மோடி பிரதமராகவே இருப்பாரா, இல்ல அவருக்கு பதிலாக வேற ஒருத்தர் பிரதமராக்க போறாங்களா அப்படிங்கறது குறித்து மிக முக்கியமான விவாதங்கள் நடந்திருக்கு. இந்த விவாதத்துல பேசப்பட்ட மூணு விஷயங்கள் என்னென்ன, செப்டம்பருக்கு பிறகு மோடி பிரதமரா இருப்பாரா இருக்க மாட்டாரா, என்ன பேச்சுவார்த்தையில முடிவாயிருக்கு. வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். மோடி ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கும் அதிகமாக ஆயிடுச்சு. ஆனா இது வரைக்கும் அவர் ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு போகாமையே இருந்தாரு. இப்பதான் மூணு நாளைக்கு முன்னாடி முதல் முதலாக அவருடைய பிரதமர் பதவியில் இருக்கிற காலகட்டத்திலேயே ஆர் எஸ் எஸ் தலை இருக்கார். பிரதமர் மோடி முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்தவர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆர் எஸ் எஸ்ல இருந்து வந்திருந்தாலும் இந்த பத்து ஆண்டுகள் அவர் ஏன் போகாம இருந்தாரு அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருந்திருக்கு. ஏன்னா மோடிக்கு முன்னாடி இருந்த வாஜ்பாயா இருக்கட்டும், இல்ல எல் கே அத்வானியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பதவிக்கு வந்த உடனே ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துக்கு போய் ஆர் எஸ் எஸ் தலைவரை வந்து சந்திக்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாம பல நிகழ்ச்சிகளை கலந்துக்குவாங்க. இவர் ஏன் பதினோரு வருஷம் ஆகியும் இது வரைக்கும் போய் கலந்துக்கவே இல்லை அப்படின்னு பல பேர்த்துக்கு சந்தேகமா இருந்துச்சு. அந்த சந்தேகம் எல்லாம் தீர்ற மாதிரி இவர் மூணு நாளைக்கு முன்னாடி போயிருக்காரு. இதுல ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, வர்ற செப்டம்பரோட மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆகுது. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல பாஜக யாருமே எந்த பொறுப்புலையுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பாஜகவினுடைய எழுதப்பட்ட விதி. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய நூறாவது ஆண்டு. அதாவது ஆர் எஸ் எஸ் அமைப்பு துவங்கி நூறு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நூறாவது ஆண்டுல ஆர் எஸ் எஸ்க்கு சில அஜெண்டா இருக்கு. அந்த அஜெண்டாவை எல்லாத்தையும் மோடி செஞ்சு முடிச்சிட்டாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு தனி விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ மூணு நாளைக்கு முன்னாடி நாக்பூர்ல மோடியும் குறிப்பாக மோகன் பகவத்தும், இது மட்டும் இல்லாம நிதின் கட்காரி ஏன் அந்த கூட்டத்துக்கு போனாரு, அவங்களோட சேர்ந்து மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் ஃபட்னாவிஸ் ஏன் போனாரு, இது எல்லாமே ரொம்ப கலெக்டிவான ஒரு கொஸ்டினா இருக்கு. அதாவது நூறு வருஷம் ஆயிடுச்சு ஆர் எஸ் எஸ் துவங்கி, அவங்க இந்தியா முழுக்க இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகப்பெரிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்றதுக்கான பிளான்ஸ் நிறைய திட்டத்தை வச்சிருக்காங்க. அந்த திட்டத்தோட சேர்த்து மோடி இருக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவையும் எடுக்கிற அளவுக்கு அவங்க நகர்ந்திருக்காங்க. ஏன் மோடி இருக்கணுமா வேண்டாமா இந்த முடிவு எடுக்கிற அளவுக்கு ஏன் ஆர் எஸ் எஸ் நகருது அப்படின்னா, கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆர் எஸ் எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு அதிகார போட்டி இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியிலேயே பாத்தீங்க அப்படின்னா நட்டா இப்போ வந்து பாஜகவின் தலைவராக இருக்கார் இல்லையா, அவருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு அவர் பதவியில பாஜகவினுடைய தலைவராக தொடர முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அவங்களுடைய லா.
சரி, அப்புறம் எப்படி தொடர்ந்தாரு அப்படின்னா, இந்த ஜே பி நட்டாவை பாஜகவினுடைய தலைவராக தக்க வைக்கிறதுக்காகவே பாத்தீங்க அப்படின்னா பாஜகவினுடைய அந்த கட்சியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு பாத்தீங்களா, அவங்களுடைய லா, அதுல நிறைய விஷயத்த வந்து மோடியும் அமித்ஷாவும் மாத்தினாங்க. அப்பவே இது ஒரு பெரிய சர்ச்சையா மாறிச்சு. சுப்பிரமணிய சாமி வெளிப்படையாகவே எச்சரிச்சாரு, ஏங்க நீங்க எப்படி வந்து பாஜகவினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வ சட்ட திருத்தங்கள் நீங்க மாத்துவீங்க, ஜே பி நட்டா பீரியட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு மேல வேற ஒருத்தர் நீங்க தலைவராக கொண்டு வர வேண்டியதானே, எதுக்காக நீங்க இதெல்லாம் மாத்துறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கேள்வியா இருந்துச்சு. ஆனா அதையும் தாண்டி மோடி அமித்ஷா அப்படிங்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆட்கள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாஜகவை தன் ஒட்டுமொத்த கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு பாஜகவினுடைய சட்டத்திட்டங்களை மாத்தி ஜே பி நட்டா வந்து பாஜகவினுடைய தலைவராக வந்து தொடர வச்சாங்க. அப்பவே இது சர்ச்சையா மாறுச்சு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, நேத்து மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த கூட்டத்துல பேசப்பட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யாரு, அந்த தலைவர் சொல்ற ஆட்களை தான் நீங்க போடணும் அப்படின்னு வெளிப்படையாகவே ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்றாரு. அடுத்த பாஜக தலைவர் கோர் ஆர் எஸ் எஸ்ல இருந்து வரணும், குறிப்பாக மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம். ரெண்டாவது விருப்பம் யாரு, ஆர் எஸ் ஓட விருப்பம் என்ன அப்படின்னா, நேரடியாகவே அடுத்த பிரதமராக வரக்கூடியவர் மகாராஷ்டிராவை சார்ந்த சித்பவன் பிராமினா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பமா இருக்கு. அது ஏன் சித்பவன் பிராமின் அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? பார் ஆர்எஸ்எஸ் அமைப்பை துவங்குனதும் சரி, ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்களாக இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய சித்தாந்த ஆசிரியராக இருக்கட்டும், இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தலைவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சித்பவன் பிராமின் வகுப்பை சார்ந்தவங்க, அந்த குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க, அந்த குறிப்பிட்ட மாநிலத்தை சார்ந்தவங்க. அவங்க தான் இந்துத்துவ அமைப்புகளை உருவாக்குறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்துத்துவா, ஆர்எஸ்எஸ், விஹெச்பி, பஜ்ரங் தள் அப்படிங்கக்கூடிய ஒட்டுமொத்தமா அந்த குரூப்பை வந்து சங் பரிவார் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங் பரிவார் குரூப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடியதே பார்த்தீங்கன்னா மராத்தா மாநிலம் தான். அந்த மராத்தியில் இருக்கக்கூடிய சித்பவன் பிராமணை சார்ந்த இந்த ஆர்எஸ்எஸ் குழு தான். இந்த குழு என்ன நினைக்குது அப்படின்னா, பிரதமர் மோடி வந்து ஒரு ஓபிசி வகுப்பு சார்ந்தவர், அதே மாதிரி அமித்ஷாவும் ஒரு ஓபிசி வகுப்புல இருந்து வந்திருக்காங்க. இவங்க கட்சியை ஒட்டுமொத்தமா தான் கட்டுப்பாட்டு கொண்டு போயிட்டாங்க. இப்ப அடுத்தபடியா அந்த கட்சியை நம்ம கட்டுப்பாட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் நினைக்குது. அதுக்கு முழுக்க முழுக்க அவங்களுக்கு தோதான ஆட்களை வந்து உள்ள போடணும்னு விருப்பப்படுறாங்க. அதுல குறிப்பா ஆர்எஸ்எஸ் தேர்வு யார் இருக்கு அப்படின்னா நிதின் கட்காரி. இந்த நிதின் கட்காரி தான் பாத்தீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய ஒரு முக்கியமான ஃபண்டர் அப்படிங்கிறாங்க. அதாவது நேரடியாக ஒரு பணத்தை வந்து ஆர்எஸ்எஸ் கொடுக்காம பல்வேறு ஆட்கள்கிட்ட இருந்து எக்கச்சக்கமான கோடிகளை வசூல் பண்ணி ஆர்எஸ்எஸ்க்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரே முக்கியமான நபராக நிதின் கட்காரி இருக்காரு. அதே மாதிரி மராத்தியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் இருக்கக்கூடிய தேவேந்திர ஃபட்னாவிஸ் இருக்கார் இல்லையா, இவரு சித்பவன் பிராமின் வகுப்பை சார்ந்தவர், இவரும் ஆர்எஸ்எஸ் விசுவாசி. அப்ப இவங்க ரெண்டு பேர்த்த ஒருத்தர் வந்து அடுத்த பிரதமர் கேண்டிடேட் ஆக்கணும், இன்னொருத்தரை பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஜகவினுடைய தலைவர் ஆக்கணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் நெடுநாள் அஜெண்டா. அந்த அஜெண்டாவை செயல்படுத்துறதுக்காக பிரதமர் மோடியை கூப்பிட்டு நீங்க வேற வழியே கிடையாது, செப்டம்பரோட சேர்த்து எழுபத்தஞ்சு வயசாகுது உங்களுக்கு, பிரதமர் பதவி விட்டு நீங்க போகணும் அப்படிங்கிற மாதிரியான நிர்பந்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா பல்வேறு சர்ச்சைகள் வந்துச்சு. எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல யாரும் பாஜக இருக்க முடியாது, குறிப்பாக பிரதமர் மோடி இந்த பதவி விட்டு விலகுவார் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே பெரிய சர்ச்சைகள் வந்துச்சு. நீங்க மோடிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அமித்ஷா தெரு தெருவா பேசும்போது மோடியே ஒரு வருஷத்துக்கு பிறகு பிரதமராக இருக்க மாட்டார் அப்படின்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க.
அப்ப இல்ல இல்ல மோடி வந்து எவ்வளவு காலத்துக்கு வேணாலும் பிரதமரா இருப்பாரு, அவர் பாஜக இருக்க வரைக்கும், அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் அவர் பிரதமரா இருப்பாரு அப்படின்னு பாஜக காரங்களாம் சொன்னாங்க. அப்ப நிறைய கான்ட்ரவர்சி எழுந்துச்சு. இல்ல இல்ல பாஜகவினுடைய சட்டத்திட்டங்களை மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கான்ட்ரவர்சி எல்லாம் வந்துச்சு. இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சண்டை பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு இடையில இந்த முரண்பாடு, அதிகார போட்டி வரும்போதெல்லாம் எல்லாருமே வெளிப்படையா பேசாம இருந்தாங்க. அப்ப வெளிப்படையா பேசின ஒரு ஆள் யாருன்னா இந்த பாஜகவினுடைய இப்ப தலைவராக இருக்கக்கூடிய ஜே பி நட்டா. அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில என்ன சொன்னார் அப்படின்னா, இல்ல இல்ல ஆர்எஸ்எஸ் வேற பாஜக வேற, நாங்க தனித்துவமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு அந்த கேலிபர் இருக்கு, ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஒரு கலாச்சார பண்பாட்டு நிறுவனம், நாங்க யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில பேட்டி கொடுத்தாரு. அது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா மாறுச்சு. அதுக்கு பிறகு மோடி என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து ஒரு கடவுளின் பிள்ளை அப்படின்னு எல்லாம் சொன்னாரு. அதுக்கு நேர் எதிராக ஆர்எஸ்எஸ் தலைவர் வெளிப்படையா பேசினார். மத்திய பிரதேசத்துல பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க சில பேர்லாம் தன்னை கடவுள் பிள்ளை நினைச்சு சொல்லிட்டு இருக்காங்க, அப்படியெல்லாம் கடவுள் பிள்ளைலாம் யாரும் இல்லை, ஒரு பணிவு வேணும், அது மட்டும் இல்லாம நீங்க சேவை செய்யறதுக்காக வந்திருக்கிறீங்க, நீங்க ரொம்ப ஆணவமா இருக்கக்கூடாது, தான் தான் முக்கியம் நினைக்கக்கூடாது இப்படின்னு வெளிப்படையாகவே ஆர்எஸ்எஸ் தலைவர் மோடியை மையமா வச்சுதான் பேசினார். இது மட்டும் இல்லாம ஆர்எஸ்எஸ் மிக முக்கியமான பத்திரிகையிலே கட்டுரை வந்துச்சு. அந்த கட்டுரையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே இந்த மோடி அப்படிங்கக்கூடிய கரிஸ்மாவோ இல்லை இந்துத்துவா அப்படிங்கிற ஜெல்லோ ஒர்க் அவுட்டே ஆகாது தேர்தலில், இதெல்லாம் வந்து உங்களுக்கு மெஜாரிட்டி வாங்கி கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே வந்து ஆர்எஸ்எஸ் அவங்களுடைய தலையங்கத்திலேயே க கண்டிச்சாங்க. அதையும் தாண்டி ஆர்எஸ்எஸ் உதவி இல்லாம, குறிப்பாக பல மாநிலங்கள்ல ஆர்எஸ்எஸ் நேரடி தலையீடு இல்லாம பாஜக வந்து தனித்துவமா செயல்படுறதுக்காக சில வேலைகளை பண்ணி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அவங்க மோசமான ஒரு பின்னடைவை சந்திச்சாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, நாங்கள் முந்நூறுக்கு மேல ஜெயிச்சிருவோம், கிளீன் மெஜாரிட்டி வருவோம், இந்தியாவை நம்ம ஆட்சி புரிவோம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சிக்கலாயிருச்சு அப்படின்னா, அவங்களுக்கு கிளீன் மெஜாரிட்டி கிடைக்கல. அவங்க வந்து கூட்டணி கட்சிகளை நம்பி தான் இன்னைக்கு இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்காங்க பாஜக. ஸோ அப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி பல முக்கியமான மாற்றங்களை த்ரீ ஃபோர்த் மெஜாரிட்டி இருந்தால் தான் பார்லிமெண்ட்ல கொண்டு வர முடியும். இன்னைக்கு கொண்டு வர முடியாத சூழல் பாஜகவுக்கு ஒரு சிறு நெருக்கடி இருக்கு அப்படின்னா அது காரணம் என்னன்னா, அவங்களால மெஜாரிட்டியா ஜெயிக்க முடியல. ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ், ராகுல் காந்தி, மாநில கட்சிகள் இவங்கெல்லாம் ஸ்ட்ராங்கா எந்திரிச்சு நின்னாங்க. இவங்களுக்கு ஆப்போசிட்டா, இவங்களுக்கு எதிராக இன்னொரு அணியை ரெடி பண்ணணும், பாஜகவை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கிரவுண்ட் லெவல்ல ஆர்எஸ்எஸ் கேடட்ஸினுடைய வேலை வந்து ரொம்ப முக்கியமா இருந்திருக்கு. ஆனா ஆர்எஸ்எஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மிக முக்கியமான பகுதிகளில் ஒத்துழைப்பு தரல அப்படிங்கிறது பத்திரிகை செய்திகள். இந்த பிரிண்ட் பத்திரிகை வந்து ரொம்ப தெளிவா உத்தரப்பிரதேச களத்தை வந்து ஆய்வு பண்ணி எழுதியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு பாஜக தேர்தலில் நிற்கக்கூடிய கிட்டத்தட்ட நூத்துக்கும் அதிகமானவர்கள் இந்தியாவில் வேற கட்சியிலிருந்து பாஜகவுக்கு வந்தவங்க. நாங்க இந்த கட்சிக்காகவே உழைச்சிருக்கோம், ஆர்எஸ்எஸ்ல நாங்க அவ்வளவு தீவிரமா செயல்பட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு சீட்டு கொடுக்காம வேற வேற ஆட்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க, இதனால நாங்க கிரவுண்ட்ல வேலை செய்யலை அப்படிங்கிறத பிரிண்ட் பத்திரிகைக்கு அவங்க பழட்டி கொடுத்தாங்க. ஸோ அப்போ இந்த முரண்பாடுகள் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில தேர்தலை மையமாக வச்சு பல முரண்பாடுகள் தொடர்ச்சியா ஓடிட்டே இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு மகாராஷ்டிரா தேர்தல் வந்துச்சு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெல்லி தேர்தல் வந்துச்சு, ஹரியானா தேர்தலாக இருக்கட்டும், இன்னி வரப்போற வெஸ்ட் பெங்கால் தேர்தலாக இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயும் மாநிலத்துல ஆர்எஸ்எஸ் ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. டெல்லி தேர்தல்லாம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் குழுக்களை உருவாக்கி தெரு தெருவா போய் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரம் பண்ணி அங்க ஆம் ஆத்மி வீழ்த்துனாங்க. அதே மாதிரி ஹரியானால ஒர்க் பண்ணாங்க.
இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனா மகாராஷ்டிரால ரொம்ப தீவிரமாக ஆர்எஸ்எஸ் வேலை செஞ்சு பாஜகவை ஜெயிக்க வச்சு ஃபட்னாவிஸை முதலமைச்சர் ஆக்குனாங்க. ஸோ அப்போ மாநில தேர்தல்களில் பாஜக வேலை அப்போ மாநில தேர்தல்களில் பாஜகவுக்கு உறுதுணையாக ஆர்எஸ்எஸ் வேலை பார்த்துருக்கு. ஆனா மத்திய தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்னு வரும்போது இருபத்தி நாலு தேர்தலில் மோடியை அந்த பதவி விட்டு நீக்குவதற்காகவே இவங்க வந்து பெருசா வேலை செய்யாம விட்டுருக்காங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில மோடிக்கு ஒரு செட்பேக்கை நம்ம காமிக்கணும், ஆர்எஸ்எஸ் துணை இல்லைன்னா நீங்க தனிச்சுவமா நிக்க முடியாது அப்படிங்கிறத மோடிக்கு உணர்த்துறதுக்காகவே இருபத்தி நாலு தேர்தலில் சரிவர வேலை செய்யலை இவங்க அப்படிங்கிறதான் எக்ஸ்பர்ட்ஸுடைய கருத்தா இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்கல எப்போ இருபத்தி நாலுல. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த எல்லா மாநில தேர்தலையும் அவங்க மெஜாரிட்டியை ஜெயிக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் கிரவுண்ட்ல பயங்கரமா வேலை பார்க்குது. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையிலான முரண்பாடு அப்படிங்கிறது கடந்த பல ஆண்டுகளாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு முற்றுப்புள்ளியாகத்தான் குறிப்பாக இந்த நாக்பூர் சந்திப்பு இருக்கும். இந்த நாக்பூர் சந்திப்புல நூ பதினோரு வருஷத்துக்கு பிறகு மோடி நாக்பூருக்கு கூப்பிட்டு இந்த நாக்பூர்ல முடிவாகணும், இந்த பிரச்சனைக்கான விஷயங்கள் வந்து சால்வ் ஆகணும், அடுத்த பிரதமராக யார் வர போறாங்க, குறிப்பாக அடுத்த பாஜகவினுடைய தலைவராக யார் வர போறாங்க அப்படிங்கிறது குறித்து மிக முக்கியமான விவாதங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஹேமந்த் தேசாய் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரதுக்காக பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு இடையில ஒரு கோஆர்டினேஷனை கொண்டு வரதுக்காக தான் இது முழுக்க முழுக்க நடந்திருக்கு அப்படின்னு வந்து வெளிப்படையா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அதாவது சிவசேனாவினுடைய தலைவர் என்ன சொல்றாரு, சஞ்சய் ராவத் என்ன சொல்றாரு அப்படின்னா, மோடி அவருடைய ரிட்டையர்மெண்ட் ஃபார்மை எழுதி கொடுக்கறதுக்காக நாக்பூர் வந்திருக்காரு. அவ்வளவுதான்ப்பா, உன் வேலை முடிஞ்சுது, நீ இனிமேல் ரிட்டையர்ட் ஆகணும், இனிமேல் நீ வந்து பிரதமராக தொடர முடியாது, நீ எழுதி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னதாக யாரு சஞ்சய் ராவத் வந்து வெளிப்படையாகவே பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்றாரு. இப்ப இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆர்எஸ்எஸ் தான் மோடியை உருவாக்கியது, ஆர்எஸ்எஸ் தான் பாஜகவை உருவாக்கியது, ஆர்எஸ்எஸ் தான் இந்தியா முழுக்க குஜராத் மாடல் அப்படிங்கிற ஒரு போலி மாடலை ஊதி பெருக்கி மோடியை வந்து ஒரு பிம்பமா மாத்தினாங்க. பிரதமராய் இதுவரைக்கும் பிரசையே சந்திக்க முடியாத, சந்திக்க தெரியாத, அந்த பிரஸை வந்து ஹேண்டில் பண்ண தெரியாத ஒரு நபரா இருக்கக்கூடிய மோடியை இந்தியாவினுடைய மிகப்பெரிய பிம்பமாக, ஒரு மிகப்பெரிய மனிதராக, இரும்பு மனிதராக, பாஜகவினுடைய உச்சபட்ச மனிதராக சித்தரிச்சு உருவாக்குனது யார் அப்படின்னா இந்த ஆர்எஸ்எஸும் குறிப்பாக குஜராத் மார்வாடி முதலாளிகளும். இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மோடிங்கிற பிம்பத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அந்த பிம்பம் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தன்னை தாண்டி வளருது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் நினைக்கும் போது எப்படியாவது அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பாக்குறாங்க. குறிப்பா மோடிக்கு பிறகு அமித்ஷா தான் அடுத்த பிரதமர் ஆவாரு, அவர் கட்டுப்பாட்டில் தான் ஒட்டுமொத்த பாஜகவும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த நிலையில தயவு செஞ்சு நீங்க பிரதமர் போஸ்ட் விட்டு போயிருங்க. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த ஃபட்னாவிஸ் வருவாரு, அவர் தான் வந்து மகாராஷ்டிராக்காரரு, சித்பான் பிராமண வகுப்பை சார்ந்தவர், கோர் ஆர்எஸ்எஸ் காரரு, அவர் வருவாரு அப்படிங்கிற முடிவு எடுக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் சில நாட்கள பாஜகவினுடைய தலைமை பொறுப்புக்கு நிதின் கட்காரி வரப்போறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன நடக்குது அப்படின்னு.